இருக்குங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா வந்து உண்மையில் இப்போது நான் வந்து என்னென்னா ஒரு வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். என்னோட இந்த வயசில் இந்த ஒரு மாதிரி அனுபவத்தில் சொல்கிறேன். அந்த அப்பா அம்மா இல்லாமல் இருப்பாங்களா, பார்த்து நம்ம ஏதோ நினைப்போம். ஆனால் உண்மையில் அந்த அனுபவம் தெரியுது. நான் இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமல் 4 நாளாக வந்து எங்கே இருக்காங்கன்னு வந்து பெருமாட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் அப்படியே இருக்குது. அப்புறம் 4 நாள் 5 நாளாக வந்து ஒரே பார்த்தீங்கன்னா வந்து கடை சாப்பாடு தான். இப்போ இன்னொரு விஷயம் வந்து அப்பா இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் அம்மா இல்லாமல் இருக்கவே முடியாது. அதுக்கு வந்து ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, வந்து யாரும் அந்த மாதிரி அம்மா அப்பா வந்து இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எதை நம்ம வந்து எப்போ அந்த மாதிரி வந்து இழப்போன்னு வந்து யாருக்குமே தெரியாது. உண்மை தானே? ஜாலியாக இருப்போம். எதை நம்ம எப்போனாலும் இந்த மாதிரி வந்து இழக்கலாம். ஆனால் வந்து 4 நாள் அம்மா இல்லாமல் உண்மையில் அந்த 4 நாளாக வந்து இந்த வீட்டில் இருந்து சாப்பாடு ஆக்குறது கிடையாது, ஒன்றும் ஆக்குறது கிடையாது. ஃபுல்லாமே வந்து கடை சாப்பாடு. அப்படிங்கும்போது அம்மா இல்லாமல் ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி இருக்குது உண்மையில. அப்படிங்கும்போது வந்து நமக்கே இந்த மாதிரி ஒரு 4 நாள் 4 நாள் 5 நாள் அம்மா இல்லை, அப்படி நமக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து உண்மையில இந்த மாதிரி அம்மா இல்லாதவங்க அப்புறம் அந்த மாதிரி அப்பா இல்லாதவங்கலாம் இப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த கஷ்டப்பட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அந்த விஷயத்த நான் வந்து அவங்கள்ட்ட நான் சொல்கிறேன். அதனால் யாரும் தயவுசெய்து யாரும் இந்த அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கோங்க. தெரிஞ்ச அம்மா தான் முதல்ல, அம்மாலாம் இருக்கவே முடியாது, அம்மா தான் முதல்ல. அப்புறம் இன்னொரு என்னென்னா அந்த மாதிரி வந்து இன்னொரு என்னென்னா வந்து இந்த இன்னொரு என்ன விஷயம்னா, யாருக்கும் வந்து கெடுதலை மட்டும் கண்டிப்பாக வந்து நினைக்காதீங்க. அவ்வளோதான்.